Hi friends, welcome back to my channel Mani's Time. புதன்கிழமை அன்னைக்கு நான் என்னென்ன வேலை செஞ்சேன், அந்த டே ஃபுல்லாக என்ன வேலை இருந்தது, என்ன செஞ்சோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் மாவு தீர்ந்து போச்சு, அதனால் தோசைக்காக தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். சாம்பார் வந்து என்னோடது. மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னது, அந்த மாதிரி இருக்குது எங்களோட கதை. சாம்பார் நான் வச்சது, ஆனால் பழசு. தங்கச்சி தோசை ஊற்றி கொடுத்தா. வீட்டை கூட்டி கூட்டி அள்ளுறதா இருக்குது. பூ செய்கிறேன், கலரிங் பண்ணுறேன், ட்ராயிங் பண்ணுறேன்னு எதையாவது பிச்சு பிச்சு போட்டுடுறாங்க. தொல்லை தாங்க முடியல. மிஸ்ஸுங்களுக்கெலாம் பாராட்டணும், எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ. அவங்களுக்கெல்லாம் பயந்துக்குவாங்க, நம்மளுக்கெல்லாம் பயக்க மாட்டாங்க போல இருக்குது. என்ன சொன்னாலும் கேட்குறதில்ல. அதே மாதிரி எந்த பொருள் உங்கள் பொருள் கீழே கிடந்தாலும் கூட்டி குப்பையில் அள்ளி போட்டுருவேன்னு சொன்னதுக்கப்புறமும் கீழே தான் போடுறாங்க. நம்ம தூக்கி குப்பையில் போட்டுடலாம் ஒரு நிமிஷத்தில், ஆனால் திரும்ப அதை கேட்பாங்க, அழுவாங்க. திரும்பவும் நாம் வந்து காசு செலவு பண்ணி வாங்கி தரணும். அதுக்கு வந்து அலுப்பு பட்டுக்கிட்டே நானே எடுத்து வச்சிட்றது. ஆனாலும் சொல்கிறத கேட்கலைன்னா என்ன பண்ணுறது? ஒவ்வொரு நேரம் இந்த க்ரையான்ஸு பென்சிலாக இருந்தால் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அதை காணாம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பிடுங்கு பிடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மேடம் இந்த பூ பண்ணுறதுக்கு தான் அத்தனை குப்பை. மாஸ்க்கு, அந்த யூஸ் அண்ட் த்ரோ மாஸ்க் இருக்குது பாருங்களேன், அதை பிச்சு ஒட்டிக்கிட்டு ஏதோ ஃப்ளவர் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா. என்னமோ பண்ணுன்ட்டு நானும் விட்டுட்டேன். வீட்டெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு பால் வந்திருந்தது, எடுத்து பால் காய வச்சாச்சு. இந்த பாலில் நல்லா ஏடு கட்டும், ஆனால் எடுத்து வச்சு வெண்ணெய் எடுக்கிறதுக்கு தான் அலுப்பு பட்டுட்டு எடுத்து வைக்கல. ஆனால் எடுத்தோம்னா நிறையா நெய் தயாரிக்கலாம், அவ்வளோ வரும். ஒவ்வொரு வேலையாக முடிக்கலாம். மதியம் லஞ்சு சாப்பிட்டு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க அப்படின்ட்டு சாப்பாடு வடிச்சிட்டேன். மாவு டப்பா தீர்ந்தது, சுண்டல் ஊற வச்சுட்டேன். நைட்டுக்கு சப்பாத்தி தான் போடணும் அப்படின்றதுனால நைட் ஃபுல்லாக பாத்திரமெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ காலையில் யூஸ் பண்ண பாத்திரம் தான் இதுக்குள்ளே கிடக்கு. சாப்பாடு வடிச்சிட்டு சவு சவு கூட்டு செஞ்சிடலாம்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். முறத்தில் பார்த்திங்கன்னா அந்த எலும்பு உருட்டி தலையா அதை காய வச்சுருக்கோம். அதனால் இந்த காய்கனி கட் பண்ணுறதுல அப்படியே மேடை மேலேயே கட் பண்ணிவிட்டு குப்பையில் அள்ளி போட்டுறது. சூப்பராக இருந்ததுன்னு சொன்னா என் தங்கச்சி இந்த சவு சவு கூட்டு. எண்ணெய் காய வச்சு கடுகு ஜீரகம் போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கி விட்டுட்டு அது கூடயே பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கி விட்டுட்டு ஒன்றும் பாதியாக செஞ்சால் போதும். வதக்கி விட்டுட்டு இந்த சவு சவு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பாசிப்பருப்பு கொஞ்சம் கழுவிட்டு அதோட தண்ணியோடு சேர்த்து ஊற்றிட்டு லைட்டாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு விசில் போட்டு மூடி வச்சுட்டா சூப்பரான கூட்டு ரெடி. அவள் வந்து கூட்டே செய்ய மாட்டாள், இது என்ன இப்படி இருக்குது அப்படிம்பா. ஆனால் இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால். இந்த குக்கரில் மூடி வேறு இல்லை, அதாவது மூடியில் அந்த கைப்பிடி வேறு இல்லை. அதை இதை போடக்குள்ளே எனக்கு அது வேறு தொல்லை. ரெடி பண்ணி தாங்கன்னு சொன்னால் ரெடியும் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. குக்கர் அடு அடுப்பில் வச்சு விட்டு விசில் வந்ததுன்னா முடிஞ்சுது லஞ்சு வேலையே. தயிர் இருக்குது, அப்படி எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா தயிர் ஊற்றி கொடுத்துட வேண்டியதான். இங்கே பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்குது, ஒன்று ஒன்றா பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, ஏதோ ஒன்று ரெண்டு செய்கிறா. அந்த தட்டு டம்ளர் மட்டும் விளக்கி வச்சுட்டு அவ்வளோதான் என்னோடய வேலை முடிஞ்சுது, இது பெரிய பெருசு பெருசாக இருக்குது நீங்களே விளக்கிங்கங்க அப்படின்ட்டு போயிட்றா. கத்தவும் முடியல, அவளோட சண்டை கட்டவும் முடியல. அப்புறம் நானே விளக்கி கழுவி வச்சுக்கிறது. இப்படி தான் போயிட்டுருக்கு. என்றைக்கு பழக போகிறாளோ தெரியல வேலை. நானும் இப்படி தான் டிமிக்கி கொடுத்துட்டு வந்து இங்கே வந்து இப்போ எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். என்னையாட்டம் அம்மா ஆனால் தான் உங்களுக்கு தெரியும் என் கஷ்டம் அப்படின்னு எங்கள் அம்மா அன்றைக்கி சொன்னது இன்றைக்கி தான் நமக்கு புரியுது. எத்தனை வேலையை சொல்லியிருப்பாங்க டிமிக்கி கொடுத்தோம், இது மாதிரி தான் நம்மளும் டிமிக்கி கொடுத்துட்டு வந்தோம், நமக்கு இப்போ டிமிக்கி கொடுக்குறா என் பொண்ணு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு வேலையெல்லாம் நானே செஞ்சுட்டேன். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸ்நாக்ஸுக்காக மக்காச்சோளம் வேக வச்சுருந்தேன், அதையும் எடுத்து ஃபுல்லாக பேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க சாப்பிட்ட தட்டு தான் கிடக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் வந்து சாப்பிட கிளம்பிட்டேன். அவ்வளோ ஒரு வெயில், இந்த ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப வெயில் அடிக்கும்னு சொல்லி செய்தியில் சொல்லியிருக்காங்க. லஞ்சு பார்த்திங்கன்னா தினையரிசி சாப்பாடு, சோ சோ கூட்டு, கொஞ்சமாக வாழைத்தண்டு பொரியல் என் தங்கச்சி கொடுத்தா, அதை வச்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி கீழே உட்காரலாம்ட்டு அப்படியே கீழே உட்காந்தாச்சு. கட்டிலோட சாஞ்சி உட்காந்துக்கலாம். சாப்பிட்ட கையோட வேர்க்கடலை இருந்தது, அதை வந்து வேக வைக்கிற ரெடி பண்ணிட்டேன். அடுப்பில் போட்டுட்டு வேக வைக்கிற வேலையெல்லாம் கிடையாது. குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் முடிஞ்சுது. அந்த பக்கம் வாஷிங் மிஷின் துணி ஓடிட்டுருக்கு, இதை துவைச்சி காய வேறு வைக்கணும். ஊர்லேருந்து எங்கள் தம்பி பொண்டாட்டி கொண்டு வந்துச்சு. எங்கள் அம்மா அங்கே கடல பிடிங்கி இருந்தாங்க. அது வந்து ஒரு குக்கரில் போட்டு வச்சாச்சு. அதை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு நாலு பிட்டு அப்படியே வாயில் போட்டு மென்று முடிச்சுட்டு திரும்பவும் எனக்கு மக்காச்சோளம் வேணும் அப்படின்ட்டாங்க. பசங்க கொண்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டதுக்கு, ஏன் எனக்கு செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திரும்பவும் இந்த மூணு மக்காச்சோளத்தை எடுத்து உளிச்சு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை உளிக்கக்குள்ளே கடுப்பாயிரும் பார்த்துக்கோங்க. ஒரு வரிசையை மட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம வாட்டுக்கு லவக்கு லவக்குன்னு எடுத்துடலாம். ஆனால் அந்த ஒரு வரிசையை எடுக்கக்குள்ளே வாயில் வச்சு கடிக்கிற அளவுக்கு பொறுமை இருக்காது.
பொறுமையாக எடுக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இருக்காது. வாயில் வச்சு கடித்து தின்று முடிச்சிடுவேன். இதை ஒன்று ஒன்றா உருவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு திங்கிறதுக்கு அப்படியே தின்னுடலாம்னு நல்லா பச்சையாகவே தின்னுடுவேன். ஆனால் பசங்களும் எங்கள் வீட்லேயும் வேக வச்சு தான் கேட்பாங்க. இந்த ஒரு லைன் எடுத்துகிட்டா பாருங்கள், லவக்கு லவக்குன்னு எடுத்துடலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் இப்படி அப்பப்போ நம்மளும் வாயில் போட்டுக்கணும். பசங்களுக்கு வீட்டுக்காரங்களுக்குன்னு இதை செஞ்சே கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம எப்போ பார்க்குறது அப்படின்ட்டு நானும் வாயில் போட்டுட்டேன். ஒரு கிலோ நூறுரூவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு கருதுக்கு மேலே இருக்கும். நல்லா சாப்பிட்டாச்சு. ஒளிச்சு வச்சுட்டேன். நாளைக்கு இதை வந்து வேக வச்சு கொடுக்கணும். ஊருக்கு கொண்டு போகையில் ஊருக்கு போகையில் ட்ரெயினில் தான் கொண்டு போவேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸை இன்றைக்கினாச்சும் கொக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு கொக்கி ரெண்டு வச்சுட்டேன். ஐ வந்து பார்த்திங்கன்னா ஆறு வச்சுருக்கேன். அப்படின்னா தான் அந்த கேப் உழுகாது. அதே மாதிரி ரெண்டு கொக்கி வச்சுட்டு இன்னும் நாலு கொக்கி வைக்கணும். எல்லாத்தையும் கொக்கி வச்சு முடிச்சுட்டு புது துணியில் அந்த ப்ளவுஸை வந்து அலசி போட்டுட்டு அயன் பண்ணி போட்டுக்குவேன். அதை ஒரு வழியாக ஒரு பக்கம் வச்சுட்டு டின்னர் செய்ய கிளம்பிட்டேன். சென்னா மசாலாவும் சப்பாத்தியும் தான் செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகா, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு, சீரகம், கொஞ்சமாக மிளகு, இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கினதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி பழம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா பண்ணிடுங்க. நல்லா நல்லா அப்படின்னா தான் நல்லா வரும். என்னமோ ஒரு சேனலில் கேட்டேன், லவ்வோடு சமைக்கும்போது சி சாரி ஸ்டவ்வோடு சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடையும் சமைங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாக்கியம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ரசித்து செஞ்சோம்னா ருசித்து சாப்பிட்லாம். அது என்னோடய வாக்கியம். எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் சும்மா. ஆறுனதுக்கப்புறம் தாளித்து விட்டுறலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் சோம்பு போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தனி மிளகாத்தூளும் போட்டு கரம் மசாலாவும் போட்டு நல்லா பரட்டி விட்டுறலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியும் யூடியூப் சேனலில் பார்த்து செஞ்சது தான். அப்புறம் அந்த சைடு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறத அரைச்சி வச்சுட்டோம். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு சுண்டல் ஊற வச்சுருந்தேன் காலையிலே, அதையும் எடுத்து கழுவிட்டு உள்ளே போட்டுடலாம் தண்ணி இல்லாமல். நல்லா வாசமாக இருந்தது. கஸ்தூரி மேத்தி போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். நான் தான் கஸ்தூரி மேத்தி ரெடி பண்ணி காற்றோடு போயிடுச்சு. கொஞ்சம் தான் இருந்தது, அதை மறந்துட்டேன். கருவேப்பிலை கூட போடல, கொத்தமல்லி தழை கூட போடல. சுண்டலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குக்கரில் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றினேன். பட்டர் எடுத்து பார்த்தேன், பட்டர் ஊற்றலை, போடலை. அதனால் நெய் போய் என் தங்கச்சி வீட்டில் வாங்கிட்டு வந்து நெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் காரமாக இருக்குமோ என்னமோ நினச்சேன். அதே மாதிரி லைட்டாக காரம்தான். அப்புறம் அவள் வந்து தோசையும் வேண்டி சால்னாவும் வச்சுருந்தா, வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுருக்கேன். சப்பாத்தி வேணும்னா சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா தோசை ஊற்றி கொடுத்துர்லாம் அவங்களுக்கு அப்படின்ட்டு வச்சுருக்கேன். நாங்கள்லாம் சப்பாத்தியும் குருமாவும் வச்சு சாப்பிட்டோம், சென்னா மசாலாவும் வச்சு சாப்பிட்டோம். அவங்களுக்கு தான் ரெண்டு ஆப்ஷன். பயமாக கிடக்குது, ஏன் காரமாக இருக்குது, எப்படி சாப்பிட்றது இந்த வெயில் அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமையல் உங்கள் வீட்டில் நடக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் எனக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. அந்நேரத்துக்கு அதுக்கப்புறம் சரி ரெடி பண்ண முடியாதுல்ல, அதனால் செய்யும்போது உருப்படியாக செஞ்சுருவேன். இந்த மாதிரி என்றைக்கா ஒரு நாளைக்கு காரம் இந்த மாதிரி ஆகி போயிடும். என்ன பண்ணுறது? சப்பாத்தி நல்லா ஆயில் இல்லாமல் சூப்பராக சுட்டாச்சு, புஷு புஷுன்னு வந்திருக்கு. இங்கே சென்னா மசாலா பார்த்திங்கன்னா செம்மையாக வந்திருந்தது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அருமையாக இருந்தது. வேர்த்து ஊற்றிருச்சு. எக்ஸாஸ்ட் ஃபேனும் இல்லை. கதவை கொஞ்சம் நேரம் திறந்து விட்ருந்தேன். கொசு தொல்லை தாங்க முடியாது. பசங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு தங்கச்சிக்கும் தங்கச்சி பசங்களுக்கும் எடுத்து கொடுத்துட்டு நானும் சாப்பிட கிளம்பிட்டேன். அங்கே போய் கொஞ்சமாக தோசையும் சாப்பிட்டு வந்தாச்சு. பை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.